அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. இயற்கையோடு இணைந்து பயணம் செய்யும் டைட்டிலில் தாங்க இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கோம். எதை பற்றினா உருளைக்கிழங்கு. நம்ம அன்றாட வாழ்நாளில் உலகம் ஃபுல்லாகவும் பரவலாகவும் பயிரிடுறாங்க உருளைக்கிழங்கு. எல்லாருமும் சாப்பாட்டுக்கு முக்கியத்துவத்தை தராங்க உருளைக்கிழங்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ணங்கிட்ட தெளிவாக கேட்டு எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா, உருளைக்கிழங்கை பற்றி இன்றைக்கி பேச வந்துட்டோம். உருளைக்கிழங்கு எத்தனை நாளில் வளரும் அதை ஃபஸ்ட்டு சொல்லிவிடுவோமே.
உருளைக்கிழங்கு வந்து கிட்டத்தட்ட 4 மாசம் ஆகுங்க. அதாவது 120 நாள். 120 நாள்ல வந்து உருளைக்கிழங்கு பயிரா வந்துரும். அது வந்து உரத்த பொறுத்துங்க. ஒரு உரம் வந்து நம்ம கரெக்டான உரம் வந்து தகுந்த அளவு போட்டீங்கன்னா, 120 நாள்ல நல்ல பயிர் எடுத்துடலாங்க.
சரிண்ணா, உருளைக்கிழங்கு 120 நாளில் வளரும்னு சொல்லிட்டீங்க.
ஆமா.
அதில் எவ்வளோ மகசூல் எடுக்கலாங்க சொல்லு.
மகசூல்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெக்டருக்கு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 டன்னு நல்லா சாகுபடி எடுக்கலாங்க. ஒரு ஹெக்டருக்கு 15லேருந்து 20 டன்னா எப்படின்னா, 20 டன் வரைக்கும் எடுக்கணும்னா, நீங்க அதுக்கு ஏத்த இது உரம், இயற்கை உரமா பயன்படுத்தினீங்கன்னா, கண்டிப்பா நல்ல மகசூல் எடுக்கலாம்.
சரிங்கண்ணா, மகசூலும் சொல்லிட்டீங்க. உருளைக்கிழங்குல என்னென்ன வகையாக சமைச்சு சாப்பிட்லாம் அதையும் தெளிவாக சொல்லிடுங்க.
உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா, இப்ப பயன்படாத இடமே இல்லங்க. என்னன்னா, நீங்க எங்க வெளிய போனாலும், ட்ரெயின்ல போனாலும் பார்க்குறீங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸ்ன்றது ரொம்ப முக்கியமான ஒண்ணா இருக்கு. அது இல்லாம உருளைக்கிழங்கு கூட்டு வைக்கிறாங்க. உருளைக்கிழங்கு சாம்பாராவும் சாப்பிடலாம். உருளைக்கிழங்கு பொரியலாவும் சாப்பிடலாம். அந்த மாரி நெறைய வகையில சாப்பிடலாங்க உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு இல்லாத இதுவே இல்ல இப்போ. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
சரிங்கண்ணா, உருளைக்கிழங்கு எப்படி சமைச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டீங்க. அதில் சத்து இருக்குல்ல, அந்த சத்து என்னென்னு தெளிவாக சொல்லு.
கண்டிப்பாங்க. உருளைக்கிழங்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவு கார்போஹைட்ரேட் இருக்கு. புரதம், நார்ச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் B6, அது இல்லாம ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற நெறைய சத்து இருக்குங்க உருளைக்கிழங்குல.
சரிண்ணா, உருளைக்கிழங்குல இவ்வளோ சத்து இருக்குது, அதை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மை அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணே. இதை பார்க்குறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோமே.
நீங்க அப்படி சொல்ல வர்றீங்க. ஆக்சுவலா நான் என்ன சொன்னேன், அதாவது கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்குன்னேன். கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்கிறதுனால என்னன்னா, நம்ம உடம்பு மெலிசா இருக்காங்க, மெலிசா இருக்காங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்கல்ல, அவங்கலாம் வந்து உருளைக்கிழங்கு அதிகமான அளவு எடுத்துக்கிட்டாங்கன்னா, உடல் வந்து கணிசமா உயரத்த நாங்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா, உருளைக்கிழங்கு வந்து கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்கிறதுனால கண்டிப்பா உடல் எடை வந்து கூடும். மெலிசா இருக்கிறவங்க கண்டிப்பா நெறைய சாப்பிடலாம். 2வதா பார்த்தீங்கன்னா, புரதம். புரதம் வந்து இருக்கிறதுனால, இதுல வந்து நார்ச்சத்து கண்டிப்பா நார்ச்சத்து இருக்கு. அந்த நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால குடல் செரிமானத்திற்கு கண்டிப்பா இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதுவா இருக்குங்க. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா, மெக்னீசியம், பாஸ்பரஸ் அந்த மாரி இது 2 இருக்குன்னு சொன்னேன்ல. அந்த மெக்னீசியம், பாஸ்பரஸ் என்ன ஆகுதுன்னா, நம்ம எலும்பு உடல்ல இருக்கிற எலும்பெல்லாம் வந்து ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அது இல்லாம ஆன்டி ஆக்சிடென்ட் சொன்னேன்ல, அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா, இதய நோய் இதய நோய் உள்ளவங்க வந்து இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் அப்பப்போ வாரத்துல ஒரு நாள் அந்த மாதிரி எடுத்துக்கிறதுனால ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால இதய நோய் வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்குதுங்க. அப்புறம் வைட்டமின் சி இருக்குன்னு சொன்னேன். வைட்டமின் சி எதுக்கு உதவும்னு உங்களுக்கு தெரியும். என்னன்னா நம்ம முகத்தோட சரும பொலிவிற்கு வந்து வைட்டமின் சி வந்து யூஸ் ஆகுதுன்னு தெரியும். அந்த வைட்டமின் சி உருளைக்கிழங்குல கண்டிப்பா கிடைக்குதுங்க. இது மட்டும் இல்லாம வாய்ப்புண்ணு மற்றும் அந்த தீக்காயம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இது ஆகுங்க. என்னன்னா வாய்ப்புண்ணு, தீக்காயம் ஏற்பட்ட இடத்துல பச்சை உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதோட பசை, அந்த பசையை அரைச்சி நம்ம தீக்காயம் பட்ட இடத்துலையோ இல்லை வாய்ப்புண்ணு இருக்கிற இடத்துலையோ நம்ம அப்ளை பண்ணுறதுனால அந்த வாய்ப்புண்ணும் தீக்காயமும் ஆறுறது எளிதாக ஆறக்கூடிய இது இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலில் வச்சுக்குதுங்க. இன்னொரு விஷயம், புற்றுநோய் அபாயத்தை வந்து குறைக்குதுன்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்குல சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு நமக்கு நன்மைகள் இருக்கு.
சரிங்கண்ணே, உருளைக்கிழங்குல என்னென்ன நன்மை இருக்குன்னு இப்போ சொல்லிட்டீங்க. நன்மைன்னு இருந்தால் தீமைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த தீமையும் கொஞ்சம் சொல்லிடுங்களா?
கண்டிப்பா. தீமைன்னா அந்த அளவுக்கு எதுவும் இல்லைங்க. நம்ம வந்து தீமை நான் ஆல்ரெடி நன்மையிலே ஒன்று சொல்லியிருப்பேன், உடல் எடை வந்து கூடுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வந்து மெலிசா இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா உடல் எடை கண்டிப்பாக கூடுங்க. அதே மாதிரி நம்ம குண்டா இருக்கிறவங்க அதிகமாக எடுத்துட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் குண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அது ஒரு தீமையாக கருதப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சிறுநீரக பிரச்சனை, பிளட் சுகர், சர்க்கரை அளவு. அதாவது நம்ம சுகர் பேஷண்ட் வந்து அதிகமாக உருளைக்கிழங்கு எடுத்துக்கவே கூடாதுங்க. அப்படி அவங்க அதிகமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்னா, கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிறதுனால சுகர் கண்டென்ட் அதிகமாகி இன்னும் கொஞ்சம் சர்க்கரை அளவு அதிகமாக காணப்படும். அதனால சுகர் பேஷண்ட்டு ரொம்ப எடுத்துக்காம கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேங்க. இது மட்டும்தான் தீமைகள்லாம் இவ்வளோதாங்க இருக்குது. நன்மைகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய இருக்குது.
அனைத்து விவசாய சொந்தங்களே, அண்ணன் தெளிவாக உருளைக்கிழங்கை பற்றி இன்றைக்கி சொல்லியிருக்காரு, கேட்டு பயன்படுங்க. நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், அடுத்து என்ன கிழங்கு போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கன்னு. நீங்கள் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாதது தான் நாங்கள் வீடியோவாக எடுத்து போடுறோம். ஏன்னா நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் பயன்பெறணும்னு தான் நாங்கள் வீடியோ எடுக்கிறோமே. அடுத்த வீடியோ என்ன போடலான்னு கமெண்ட் பண்ணிவிட்டு, இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பார்த்து பயன்பெறுவாங்கல்ல.